நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்ல பார்க்கலாங்க. இயற்கைக்கு எதிர்ச்சொல் செயற்கை. இங்கிலீஷில் நேச்சர் ஆப்போசிட் Artificial. இயற்கை, இப்போ நம்ம வாழுகிற உலகம் இயற்கையானதுங்க. இந்த இயற்கையை படைத்தவர் ஆண்டவராகிய கர்த்தர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழுகிற வாழ்க்கை பூமியில் விலங்குகள், மனிதர்கள், பறவைகள், நீரில் வாழுகிற ஜீவ ஜந்துக்கள், நீர், நிலம், காற்று எல்லாவற்றையும், நெருப்பு எல்லாவற்றையும் படைத்தவர் ஆண்டவராகிய கர்த்தர். அவர் படைச்சிட்டு ஆதியாகமம் ஒன்று முப்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம், அவர் தான் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாக இருந்தது என்று கண்டார்னு சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோங்க. அப்போ நல்ல காரியங்களை தான் படைச்சு இயற்கையாகவே நமக்கு படைச்சு கொடுத்துருக்கிறாருங்க. நமக்கு தேவையான சூரிய ஒளி, உணவு, குடிநீர், காற்று எல்லாவற்றையும் கொடுத்து அதை அனுபவிக்கும் அதிகாரத்தை நமக்கு கொடுத்துருக்கிறாருங்க. அது மாத்திரம் இல்லாமல் அவர் வந்து உயிரினங்களுக்கு எது தேவை அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்ணி ஏற்கனவே வச்சுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இயற்கை தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளும்படியான அமைப்பையும் ஆண்டவர் உருவாக்கி கொடுத்துருக்கிறாருங்க. இப்போ இந்த இயற்கையை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு மைண்ட் டென்ஷன் எல்லாம் போயிடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒர்க் டென்ஷனாக இருக்குது, இல்லை ஒரு மனதில் ஒரு அழுத்தம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உடனே நம்ம என்ன பண்ணுவோம், இயற்கையை போய் பார்ப்போம். இல்லைன்னா ஒரு நம்ம வீட்டில் வளர்த்துற செடி கொடிகளை பார்க்கும் பொழுது நம்ம மைண்டில் இருக்கிற டென்ஷன் எல்லாம் குறைஞ்சி அப்படியே ரிலாக்ஸாக போவோம். ஒர்க் அந்த டென்ஷனே மறைஞ்சு போயிடும், மன அழுத்தம் குறைஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களுக்கு ஒரு வெக்கேஷன் லீவ் கொடு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த லீவு நாட்களை நம்ம பிளான் பண்ணுறது என்னென்னா, இயற்கை சார்ந்த இடங்களை போய் பார்க்கணுன்னு தான் பிளான் பண்ணுவோம். ஏன்னா முதலாவது கூல் கிளைமேட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த இயற்கையை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், ஒரு புத்துணர்ச்சி உண்டாகுது. நம்ம மைண்டில் இருக்கிற எல்லா ப்ரெஷரும் குறைஞ்சு சமாதானமாக போய் நம்ம சந்தோஷமாக வரும்படியாக அந்த இடத்தை நம்ம தேர்ந்தெடுத்து போகிற மாதிரி நம்ம பிளான் பண்ணுறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இயற்கையாகவே கிடைக்கிற ஒவ்வொரு செடி கொடிகள், மூலிகைகள் எல்லாம் நம்ம உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதா இருக்குது. இயற்கையாக கிடைக்கிற காய்கறிகள், பழங்கள், இன்னும் பார்த்திங்கன்னா தே பொருட்கள் எல்லாமே நமக்கு உடலில் சத்துக்களை கொடுக்கறதா இருக்குது. அந்த நறுமணம் பார்த்திங்கன்னா அந்த இயற்கையில் கிடைக்கிற பொருட்களுடைய வாசனை பார்த்திங்கன்னா ஒரு மனரம்யத்தை கொடுக்கறதா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இயற்கையினால் மா மண் அரிப்பு, வெள்ளம், மாசுபாடு போன்றவற்றை இந்த இயற்கை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகிறது. நாம் இயற்கையை பாதுகாத்தோம்னா நம்ம இயற்கை பாதுகாக்குங்க, அவ்வளோதான் எக்ஸாம்பிள். இது பார்த்திங்கன்னா ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கையை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், மைண்ட் டென்ஷன் எல்லாம் குறையுதுன்னா அந்த இடத்துலேருந்து வந்தோடனே மறுபடியும் வந்து நமக்கு அந்த டென்ஷன் வரும். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தை நாடி போகும் பொழுது, அவரை தேடும் பொழுது, அவருடைய வார்த்தையை படிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது நமக்கு இருக்கிற அந்த மைண்ட் டென்ஷன் எல்லாம் குறைஞ்சு அதை விட்டு நம்ம விலகிறவங்களா இருப்போம். நம்மை விட்டு அந்த டென்ஷன் எல்லாம் போயிடும், சமாதானம் கிடைக்கும்.
தேவனுடைய சமூகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்குங்க. அது மாத்திரம் இல்லாமல் நம்முடைய தேவைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லும் பொழுது அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறாருங்க. அப்போ நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வில் நம்ம ஆண்டவரை உண்மையாக தேடும் பொழுது அவர் நமக்கு தென்படுகிறார், நம்முடைய நம்முடைய வாழ்வை ஆசீர்வதிக்கிறார். நமக்கு இருக்கிற எல்லா டென்ஷன்ஸையும் இங்கே குறைஞ்சு நம்ம சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ முடியுங்கிறத நம்ம இந்த நாளில் அனுபவிக்கிறோம். நம்ம மட்டும் இல்லாமல் நம்முடைய சந்ததிகளும் ஆண்டவருடைய சமூகத்தை தேடுகிறவர்களாய் மாறுவாங்க. ஏன்னா இயற்கையை நம்ம பாதுகாக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளும் அந்த இயற்கையை அனுபவிப்பாங்க. அதே போல் ஆண்டவருடைய சமூகத்தை நம்ம நாடி தேடி ஓடி அவருடைய சமூகத்தில் போகும் பொழுது நம்முடைய பிள்ளைகளும் அதை ஃபாலோ பண்ணி வருவாங்க. எனவே ஆண்டவருடைய சமூகத்தை நீங்கள் தேடி அவருடைய நாமத்தை உயர்த்தி பிடிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்தது பார்த்தீங்கன்னா செயற்கை. செயற்கைன்னு பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு நேர்மாறானது செயற்கை. இந்த செயற்கை அப்படின்னா மனிதனால் உருவாக்கப்பட்டது, போலித்தனம் நிறைந்தது, தேவைக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த செயற்கையான முறை. உதாரணத்திற்கு செறிவூட்டப்பட்ட அரிசி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பாலிஷ் பண்ண சன்னமான அரிசி, சாப்பாடு நல்லா இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அதெல்லாம் சத்துக்கள் போய் தான் நமக்கு கிடைக்குது. அதே போல தான் செயற்கை மழை, செயற்கை உரங்கள், செயற்கை பூக்கள், செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்படுகிற பழங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக உற்பத்தி ஆகணுங்கிறதுக்காக செயற்கையான முறையில் வந்து காய்கறிகளை உற்பத்தி பண்ணுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா உடல் அமைப்பை வந்து செயற்கை முறையில் தனக்கேற்றபடி மாற்றுவது, ஆப்ரேஷன் பண்ணி மாற்றுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அடுத்தது செயற்கை நுண்ணறிவு, மனிதன் செய்ய வேண்டிய வேலையை மெஷின்ஸ் எல்லாம் செஞ்சு இப்போ வந்து இப்போ மனுஷர்களுக்கு வியாதிகளை உண்டாக்குகிறது. அதே போல் செயற்கையான அழகை பெறுவதற்காக கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறது, செயற்கை கருத்தரிப்பு முறை, இப்படின்னு செயற்கை செயற்கைன்னு இப்போ நம்முடைய வாழ்க்கை செயற்கையை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்குது. இந்த செயற்கை முறை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம். சீனாவில் பார்த்தீங்கன்னா செயற்கை முறையில் சூரியனை படைச்சிருக்காங்க. இதில் அதிகமான ரேடியேஷன் பரவுறதுனால மக்களுக்கு என்ன ஆகுது, அதிகமான பாதிப்புகளை உண்டாக்குது, பின்விளைவுகள் நிறைய ஏற்படுகிறது. ஆனால் இயற்கையான முறையில் சூரிய ஒளி நமக்கு கிடைக்குது. அது மாத்திரமில்ல, சூரிய ஒளியின் மூலமாக நமக்கு விட்டமின்ஸ் நிறைய கிடைக்குது, உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதா இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த செயற்கை முறைமால இருக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆபத்துகள், வியாதிகள் உண்டாகுது, உடல் ஆரோக்கியம் கெடுகுது, ஆயுசு நாட்கள் குறைக்கப்படுகிறது. வேதாகமத்தில் வாசிக்கிறோம், பிரசங்கி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல, அதிக ஞானத்திலே அதிக சலிப்புண்டு, அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப ஞானமுள்ளவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதிக ஞானமுள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா அறிவு பெருத்தவர்களா இருந்தாலும் அது நோவை உண்டாக்குறதா இருக்குது. எனவே செயற்கை முறைங்கிறது நமக்கு அழிவை நோக்கி தான் நடத்துகிறது.
இப்போ மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் நிறைய பேர் செயற்கை முறையில் ஆண்டவரை தேடுறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களா, என்ன அவங்க கிறிஸ்டியன்ஸு சர்ச்சுக்கே போகாமல் இருக்கிறாங்களேன்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, மற்றவங்களுக்காக சர்ச்சுக்கு போகிறது, பைபிள் படிக்கிறது, ஜெபிக்கிறது அப்படின்னு. பேரண்ட்ஸ் ஏதாவது திட்டுவாங்க, இல்லை நம்ம ஜெபிக்கலைன்னா நமக்கு எதுவுமே நடக்காது, தீமையான காரியம் நடந்துருன்னு சொல்லி பயந்துட்டு பைபிள் படிக்கிறது, உணர்ந்து படிக்கிறது இல்லை, ஆர்டிஃபிஷியலாக படிக்கிறது. இப்படி தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களை மற்றவங்க நம்மளை தள்ளி தள்ளி தான் இந்த காரியத்தை செய்யக்கூடாது, ஆண்டவர் மேலே இருக்கிற அன்புல தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த நாளை நம்ம பார்க்கலாங்க. அப்போ நம்ம நம்மளே யோசிச்சு பார்க்கலாம், நம்ம ஆர்டிஃபிஷியலாக ஆண்டவரை தேடுறோமா, இல்லை இயற்கையான முறையில் அவர் மேல் இருக்கிற அன்பினால் அவர் நமக்காக சிலுவையில் செய்த தியாகத்தை உணர்ந்து ஆண்டவர் நமக்காக இதையெல்லாம் செஞ்சிட்டாரு, நம்மளுடைய வாழ்வை மாற்றிட்டாருன்னு சொல்லி நம்ம அவர் மேலே இருக்கிற இயற்கையான அன்பினால நம்ம அவரை தேடுறோமான்னு சொல்லி ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்தரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை செஞ்சீங்க, நன்றி. இயற்கைக்கு எதிர்ச்சொல் செயற்கை என்று பார்த்தோம் ஆண்டவரே. இயற்கையை நீங்கள் ஆண்டவரை படைத்து மனிதர்கள் அதை ஆள வேண்டும் என்று சொல்லி கொடுத்தீங்க. ஆனால் மனுஷங்களாகிய நாங்கள் ஆண்டவரே செயற்கையை நோக்கி ஓடி இயற்கையை அழித்து கொண்டு இருக்கிறோம்ப்பா. இனிமேல் அது மாதிரி செய்யாதபடிக்கு ஆண்டவர் இயற்கையை பாதுகாக்கிறவர்களாக, இயற்கை ஆண்டவரை நாங்கள் அனுபவிக்கிறவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக அப்பா. செயற்கை முறையில் கிடைக்கிற ஒவ்வொன்றும் எங்களை அழிவுக்கு நேராக, வியாதிக்கு நேராக கொண்டு போகுதப்பா. அதெல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால உங்களை தேடும் பொழுதும் இயற்கையான அன்புள்ளவர்களாக, உங்க மேல முழு அன்புள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. மனுஷர்கள் சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி ஆண்டவரை நாங்கள் கீழ்ப்படியாதபடிக்கு, உங்களை தேடாதபடிக்கு உள் அன்போடு முழு மனதோடு உங்களை தேடும்படியாக, உங்களுடைய சமூகத்தை நாடும்படியாக கிருபை பாராட்டுங்க. என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற வாக்கின்படியாக உங்க சமூகத்துக்கு ஆண்டவரை நாங்கள் வர எங்களுக்கு உதவி செய்வீராகப்பா. உங்க கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயற்கையான முறையில் நாங்கள் வாழ, இயற்கையாக உங்களை தேட எங்களுக்கு கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.